குட் மார்னிங் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். குட் மார்னிங் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இது வந்து ஆதி திருவரங்க சுவாமி திருக்கோவில் படம் கிடச்சிது. இப்போ இன்றைக்கி எனக்கு கை கிடச்சிது. பாலா திரிபுர சுந்தரியினோட இதுவும் எனக்கு கிடச்சிது. இதனால் வந்து இன்றைக்கு நாம் ரொம்ப ரொம்ப நமக்கு பிடித்த ஒரு இன்னைக்கு நினைத்தோடனே இதுதான் கிடைத்தது. என்னால் கடைக்கு போக முடியலைங்க ஃப்ரெண்ட்ஸ், பூ வாங்க முடியல. பாருங்கள், ஸ்ரீஹரி மூட்டுவலி மூலிகை பவுடர், ஸ்ரீஹரி மூட்டுவலி மூலிகை பவுடர், ஸ்ரீஹரி மூட்டுவலி மூலிகை பவுடர். அதே மாதிரி இது வந்து நான் நேற்றே உங்களுக்கு இது பண்ணியிருந்தேன். NS VLogs வழங்கும் ஸ்ரீஹரி மூட்டுவலி மூலிகை பவுடர், ஸ்ரீஹரி ஹேர் ஆயில், ஸ்ரீஹரி மூட்டுவலி மூலிகை தைலம். இது வந்து நான் நேற்றும் இது பண்ணியிருந்தேன். அதனால் வந்து இன்றைக்கு நமக்கு கிடைத்திருக்கிற அந்த ஒரு ஸ்ரீஹரி மூட்டுவலி மூலிகை தைலம் இப்படியே வச்சிடலாம். ஸ்ரீஹரி மூட்டுவலி மூலிகை தைலம், ஸ்ரீரங்கநாத பெருமான் ஆதி திருவரங்கம், ஆதி திருவரங்கம். இது வந்து உங்களுக்கு ஓகே ஃப்ரெண்ட்ஸ். ஆதி திருவரங்கம் என்னும் இதில் நம்ம உங்களுக்கே தெரியும், திருக்கோவிலூருக்கு பக்கத்தில் திருவண்ணாமலைக்கு போகின்ற பொழுது அந்த திருக்கோயிலுக்கு பக்கத்தில் இருக்குது. ஸ்ரீஹரி மூட்டுவலி மூலிகை தைலம், ஸ்ரீஹரி மூட்டுவலி மூலிகை தைலம் பவுடர் 200 ரூபாய். நிச்சயமாக நம்ம அந்த இதில் கொடுக்கலாம், தாராளமாக கொடுக்கலாம் உங்களுக்கு. அதை இது பண்ணுங்கள். இதுதான் என்னுடைய நேற்றே நான் உங்களுக்கு அறிமுகப்படுத்தியிருந்தேன். ரொம்ப ஒரு கடன் பிரச்சனை இருக்கிறதுனாலையும் நான் வந்து நேர்மையான நியாயமான இதில் தான் நான் வந்து இதை கொடுக்குறேன். நிச்சயமாக நீங்கள் வந்து இதில் நிச்சயம் ஒரு பயன் பெறலாம்.
விஷ்ணு சகஸ்ரநாமத்தின் இது ஸ்ரீராம ராம ராமேதி ரமே ரமே சகஸ்ரநாமே தத்துல்யம் ராம ராம வாரணனே. ஸ்ரீ விஷ்ணு சகஸ்ரநாமத்தின் சுருக்க கடைசி மந்திரம். அதனால் வந்து நம்ம வந்து விஷ்ணு சகஸ்ரநாமம் தினமும் கேட்பது, பாராயணம் செய்வது என்பது மிக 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 சிறப்பான ஒன்று. ஸ்ரீஹரி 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 ஸ்ரீஹரி. இது நம்மளுடைய வாழ்வின் இரண்டே ஒரு எழுத்தினோட மகிமை. ஸ்ரீஹரி ஸ்ரீஹரி ஹரி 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 ஹரி. அதனால் வந்து நீங்கள் இதை ஒன்று நீங்கள் இது பண்ணுங்கள், தினமுமே இதை கேளுங்க. நம்ம விநாயகரை வழிபாடு பண்ணிட்டு தான் நாம் அதை செய்யணும். ஐந்து கரத்தனை ஆணை முகத்தனை இந்திர நீலம்பிறை போல முயற்றனை நந்தி மகந்தனை ஞான குழந்தைனை புந்தியில் வைத்து போற்றுகின்றேன். அதனால் வந்து இதை நீங்கள் கட்டாயம் இது பண்ணுங்கள். எல்லோரும் வாங்கிட்டாங்க. ஒரு சிலர் வாங்கி நல்லாயிருக்கு, ரொம்ப நல்லா இருக்குன்னு சொன்னாங்க. இங்கே பக்கத்துலலாம் வாங்கிட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ். நான் இன்னும் இதை ப்ரிப்பேர் பண்ணி ஸ்ரீரங்கநாதர் ஆதி திருவரங்கம் எனக்கு சப்போர்ட் கொடுங்க. ஐயோ ஸ்ரீரங்கநாதா ஸ்ரீரங்கநாதா ஏன் மறந்தாய் ரங்கநாதா. ஆதி திருவரங்கம். ஏ ரங்கநாதா ஸ்ரீரங்கநாதா ஏன் மறந்த. பாதம் தெரியணும் இல்லை, அவரோட பாதம். ஏ ரங்கநாதா ஸ்ரீரங்கநாதா ஏன் மறந்தாய் ரங்கநாதா. ஸ்ரீரங்கநாதா ஏன் ஏ ரங்கநாதா ஸ்ரீரங்கநாதா ஏன் மறந்தாய் ரங்கநாதா. ஏ ரங்கநாதா ஸ்ரீரங்கநாதா ஏன் மறந்தாய் ரங்கநாதா. ஏ ரங்கநாதா ஸ்ரீரங்கநாதா ஏன் மறந்தாய் ரங்கநாதா.
ஸ்ரீஹரி மூட்டு வலி மூலிகை பவுடர், ஸ்ரீஹரி மூட்டு பவுடர், ஸ்ரீஹரி மூட்டு வலி மூலிகை பவுடர், ஸ்ரீஹரி மூட்டு வலி மூலிகை பவுடர். ஏ ரங்கநாதா, ஸ்ரீரங்கநாதா, ஏன் மறந்தாய் ரங்கநாதா? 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 ரொம்ப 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 பழமையான ஒரு கோயிலுங்க ஃப்ரெண்ட்ஸ். ஆதி திருவரங்கம். ரிக்யஜூர் சாம அதர்வண வேதங்களை வந்து மறைத்த அசுரர்கள் மறைத்து வைத்திருக்கின்ற பொழுது அதை மீட்டு எடுத்து வந்து அந்த வேதங்களை, அதாவது அவன் அந்த வேதங்களை மீட்டு எடுத்து வந்து இங்கே ஓய்வு எடுத்துக்கொண்டு மறுபடியும் போகிறார் பெருமாள் ஸ்ரீ ரங்க. அதுதான் அதனோட ஆதி திருவரங்கம். ஸ்ரீரங்கத்தை விட முதன்மையான ரொம்ப பழமையான ஒரு கோவில். அங்கே வந்து விஷ்ணு துர்க்கை இருக்கும். ரொம்ப ரொம்ப அழகாக இருக்கும். நீங்கள் ஒரு தடவை போயிட்டு வாங்க. அங்கெல்லாம் போகிறது அவ்வளவு ஒரு கொடுத்து வச்சுருக்கணும். நீங்கள் போயிட்டு வாங்க. அதனால் வந்து அவ்வளவு ஒரு பழமையான இப்போல்லாம் அங்கே வந்து எல்லாம் வேலை நடந்துக்கிட்டு இருக்குது. இருந்தாலும் நீங்கள் எல்லாம் போய் ஒரு தடவை தரிசனம் பண்ணிட்டு வாங்க. ஆதி திருவரங்க சுவாமி வேதங்களை மீட்டு ஓய்வெடுத்த ஸ்தலம் அது. ரொம்ப பழமையான கோவில். குறைஞ்சது 2000 வருஷமாவது இருக்கும். தெய்வங்களே வாழ் அது வந்து அவ்வளோ ஸ்ரீரங்க ரங்கநாதை விட பெரிய ரங்கநாதர், 26 அடி. அதை விட பெரிய ஸ்ரீரங்க ரங்கநாதர் ஆதி திருவரங்கத்தில் அவ்வளோ அழகாக சேவை சாதிச்சுக்கிட்டு இருப்பார். நீங்கள் போய் பார்த்துட்டு வாங்க. ஸ்ரீரங்கநாதா ஏ ரங்கநாதா, ஏன் மறந்தாய் ரங்கநாதா? உன் பாத கமலங்களுக்கே சரணம், உன் பாதார விந்தங்களே சரணம். ஆதி திருவரங்கநாதரே, எங்களோட கஷ்டங்கள் கடன்கள் அனைத்தையும் தீர்ப்பாய் ஸ்ரீரங்கநாத பெருமானே, ஆதி திருவரங்கநாத பெருமானே. ஏ ரங்கநாதா, ஸ்ரீரங்கநாதா, ஏன் மறந்தாய் ரங்கநாதா, ஏ ரங்கநாதா, ஸ்ரீரங்கநாதா, ஏன் மறந்தாய் ரங்கநாதா, ஏ ரங்கநாதா. அதனால் விஷ்ணு துர்க்கை இருப்பாங்க. அவ்வளவு அருமையாக சேவை சாதிச்சுக்கிற அந்த விஷ்ணு துர்க்கை இருக்கிறதெல்லாம் ரொம்ப ரொம்ப பழமையான கோவில். ஆதி திருவரங்கம் ஸ்ரீரங்கநாத பெருமான். இங்கே பார், ஆதி திருவரங்கம், ஆதி திருவரங்கம், ஆதி திருவரங்கநாதர். ரங்கநாதா, ஸ்ரீரங்கநாதா, ஏன் மறந்தாய் ரங்கநாதா, ஏ ரங்கநாதா, ஸ்ரீரங்கநாதா. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எங்களால் முடிந்த ஆன்மீக தகவல் தர நல்ல. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். என்னை சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகே.